வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். சிவில் விவகாரங்களை கையாள போலீசுக்கு அதிகாரம் இல்லை. காவல்துறை இமேஜை பாதுகாக்க ஐகோர்ட் அறிவுரை. மதுரை வழக்கறிஞர் பாலமுருகன், இவரது தந்தை பால்ராஜ் ஓய்வு பெற்ற கூடுதல் எஸ். பி., அவரது இரண்டாவது மனைவி ராயமுத்து, அவரது மகன் நடராஜ் பொறியாளர் மதுரை மற்றும் சென்னையில் தன் பெயரில் சொத்துக்கள் வாங்கி பாலமுருகனின் வங்கியில் கணக்கிடுவதற்கு நடராஜன் 15.62 கோடி ரூபாயை மாற்றினார். ஆனால் பாலமுருகன் தன் பெயரில் சொத்துக்கள் வாங்கியதாகவும் ராஜா தாயிமுத்து மிரட்டி நகைகளை எடுத்துக் கொண்டு சென்றதாகவும் மதுரை தல்லாகுளம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பின்பு மதுரை மத்திய குற்றப்பிரிவின் போலீசாருக்கு மாற்றப்பட்ட கையாள பாலமுருகனின் ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். நீதிபதி பி. புகழேந்தி இதுகுறித்து சிவில் பிரச்னை சிவில் நீதிமன்றத்தில் மட்டுமே தீர்வு காண முடியும். நடராஜன் அளிக்கவில்லை. புகார் தொகையின் நடராஜனின் கணக்கில் இருந்து எப்போது மனுராதாவுக்கு மாற்றப்பட்டது என்பதற்கு அரசு அல்லது புகார்தாரர் சார்பில் பதிலளிக்க முடியவில்லை. அவரது கூறியது போல் 2004 முதல் 2020 வரை சில பரிவர்த்தனைகள் நடத்தப்பட்டன. இச்சூழ்நிலையில் 2024 ஏன் புகார் அளிக்கப்படவில்லை என தெரிய வந்த நகை 2023 ஜூலை 25இல் எடுத்து சென்றதாக கூறப்பட்டது. 5 மாதங்களுக்கு பின்பு புகார் அளிக்கப்பட்டது உள்ளது. இச்சம்பவம் திண்டுக்கல் மாவட்டம் காளிச்செட்டிப்பட்டியில் நடந்துள்ளது. அதே எல்லைக்குட்பட்ட போலீசில் ஏன் புகார் அளிக்கவில்லை என்பது தெரியவந்தது. சில உயர் அதிகாரிகள் வழிகாட்டுதலின்படி கையாளப்பட்டுள்ளது. போலீசார் செய்யப்பட்ட சொத்துக்கள் பிரச்னை கிரிமினல் வண்ணம் போன்று காட்சியளிக்கப்படுகின்றது. கொண்டுள்ள போலீஸ் கமிஷனர் முதலில் மத்திய குற்றப்பிரிவின் இதை அனுப்பியுள்ளார். இதை மாற்றி அமைத்த தல்லாகுளம் போலீசாருக்கு அனுப்பி வைத்த அங்கீகாரத்திலிருந்து இதே கமிஷனர் ஒரு மாதத்திற்கு பின்பு மத்திய குற்றப்பிரிவு அனுப்பி வைத்தார். குற்றப்பிரிவை போலீசார் விரைவாக செய்யப்பட்ட மனுராதாவை கைது செய்தார். அவரை காவலில் இருந்து எடுத்து விசாரித்த எதையும் போலீசாருக்கு சந்தேகமில்லை. எந்த ஆவணத்தையும் சேகரிக்கப்படவில்லை. சிவில் விவகாரத்தை கையாள போலீசாருக்கு அதிகாரமில்லை. சிவில் விவகாரங்களை கையாள ஒரு நீதிமன்றம் உள்ளது. சிவில் வழக்குகளில் போன்ற போலீசார் தலையிடுவதை காவல்துறை நீதிமன்றம் நியாயமான தடை செய்கிறது. அடிப்படையில் இருந்து போன்ற புகார்களை இது போலீசாரால் ஏற்றுக் கொள்ளப்படவில்லை. கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுகின்ற பணம், நிலம், சொத்து, பாதை தகராறு போன்ற சிவில் விவகாரம் அறிவுரை சார்ந்த சொத்துரிமை தகராறுகளை போலீசார் விசாரிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என சட்ட ஒழுங்கு ADGP ஜன்னல் சுற்றறிக்கை வெளியிட்டார்.
இதை போலீசார் கமிஷனர் பொருட்படுத்தவில்லை என தெரிவிக்கின்றது. இப்பிரச்சனையை டிசிபியை ஆய்வு செய்த காவல்துறையின் கண்காணிப்பு இமேஜை பாதுகாக்க வேண்டும் என இந்நீதிமன்றம் எதிர்பார்க்கின்றது. வழக்கின் சூழ்நிலையை கருதி அனுராதாவின் ஜாமீன் அனுமதிக்கப்படவில்லை. நன்றி.